அண்மை செய்தியை பார்க்கலாம். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் திருவண்ணாமலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் திருவண்ணாமலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதேபோல விழுப்புரம் மாவட்டத்திலும் புதுச்சேரியிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் திருவண்ணாமலையில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் திருவண்ணாமலை, விழுப்புரம் மாவட்டத்திலும் புதுச்சேரியிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம்.